டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில உரையாடல் பயிற்சி முப்பத்தி ஐந்தாவது வீடியோ. நாங்கள் இதுவரைக்கும் முப்பத்து நான்கு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளவைகள். அநேக காரியங்கள் மற்ற வீடியோக்களில், யூடியூப் வீடியோக்களில் இல்லாத விஷயங்களும் இவற்றில் கொடுத்துருந்தோம். இந்த வீடியோலையும் மிகவும் முக்கியமான சில விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த டென்ஸு ஒருவேளை இது கஷ்டமாக தெரிஞ்சால் கூட இது தெரிஞ்சுக்கிட்டால் இங்கிலீஷ் உண்மையிலே ரொம்ப சுலபமாக ஆகிவிடும். அதனால் இதை நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்பொழுது நம்ம பாடத்தை பார்க்கலாம். ப்ரெசன்ட் perfect tense அப்படின்ட்டு, ப்ரெசன்ட்னா தெரியும் உங்களுக்கு, நிகழ்காலத்தை குறிக்கக்கூடியது. அதில் பர்ஃபெக்ட் அப்படின்னா அது என்னென்னா நிறைவு பெற்று விட்டது, முற்று பெற்று விட்டது அப்படிங்கிற மாதிரி, நிகழ்காலத்தில் நடந்து இருக்கிறது, நடந்து முடிந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான் இது. சரியா? இது மாதிரி அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லாமே அடுத்து ஈஸி தான். இப்போ அதனுடைய அமைப்பு முறை எப்படி இருக்கும், பேட்டர்ன் எப்படி இருக்கும், அந்த வாக்கியத்தினுடைய அமைப்பு முறை. ஃபர்ஸ்ட்டு சப்ஜெக்ட் இருக்கும், அதாவது எழுவாய், ஒரு செயலை செய்பவர், அவரை தான் நம்ம முதல்ல போட போகிறோம். அதை அடுத்து ஹேஸ் அல்லது ஹேவ் போட போகிறோம். அதற்கு பின்னாடி வினைச்சொல் பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே இந்த லிஸ்ட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ கோ அப்படிங்கிற வார்த்தைக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கான் அப்படின்னு சொல்லிட்டு, go past form went, past participle gone அப்படின்னு சொல்லிட்டு we three வேர்புன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த மாதிரி தான் வரணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் இங்கே யூஸ் பண்ணணும். சரி, இங்கே ஹேஸ் வருமா ஹேவ் வருமா அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே சில நிகழ்காலத்தில் வந்து ஈஸ் எங்கே பயன்படுத்தணும், ஆர் எங்கே பயன்படுத்தணும். He she it அப்படின்னு வந்தால் நீங்கள் ஈஸ் பயன்படுத்துவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே he she it வந்தால் ஹேஸ் பயன்படுத்தணும். அது மாதிரி யாரோ ஒரு பொருளை பற்றியோ யாரோ ஒரு நபரை பற்றியோ சொன்னால் அங்கே ஹேஸ் பயன்படுத்துகிறோம். எப்படி ஈஸ் சொல்கிறோம், the book is அப்படிங்கிறோம் இல்லையா? அது மாதிரி the book has, அதை ஜான் ஹேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, the child has அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நபர் அல்லது ஒரு பொருள் அதை குறிச்சுன்னா நம்ம ஹேஸ் போடுறோம். இந்த I, V, நான், நாங்கள் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. யூன்ற வார்த்தைக்கும் இது ஹேஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கெல்லாம் ஹேவ் தான் வரணும். ஐக்கு, விக்கு, யூக்கு இதுக்கெல்லாம் ஹேவ் தான் வரணும். அதே மாதிரி ப்ளூரல், மற்றவர்கள் பற்றி சொல்லும்போது அல்லது மற்ற பொருட்களை பற்றி சொல்லும்போது பன்மையில் இருந்துச்சுன்னா ஹேவ் தான் பயன்படுத்தணும். சரியா? அடுத்தது இங்கே எந்த பகுதியை பார்ப்போம். இது எதற்கு யூஸ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு பின்னால் நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். இப்போ நான் சொன்னதே தான் எங்களுக்கு இங்கிலீஷில் கொடுத்துருக்குறோம். இப்போ எங்களுடைய Spoken English புக்கு ஒன்று இருக்குது. அதில் வந்து இதற்கு தமிழ் விளக்கத்தோடு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து English Tamil ரெண்டும் சேர்ந்து வரும். இங்கே வீடியோவில் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியணும், எழுத்துக்கள் பெருசாக இருக்கணுன்றனால இங்கிலீஷ் மட்டும் கொடுத்துருக்கோம். சரியா? இங்கே என்ன சொல்கிறோம்? Use has after third person singular subject. சரியா? இந்த ஹீ ஷீட்லாம் தேர்ட் பர்சன் சிங்குலர் சப்ஜெக்ட். இது ஃபஸ்ட் பர்சன்னா என்ன, தேர்ட் செகண்ட் பர்சன்னா என்ன, தேர்ட் பர்சன்னா என்ன, எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். சரியா? நான், நாங்கள் அப்படிங்கிறது ஃபஸ்ட் பர்சன், நீ, நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்ததுன்னா, யூன்ற மாதிரி வார்த்தை வந்ததுன்னா second person, he she it அதெல்லாம் வந்ததுன்னா தேர்ட் பர்சன். அதுலேயும் சிங்குலர் ஒருமையாக இருக்கணும். அப்படி இந்த சப்ஜெக்ட் வந்து அதுக்கு பிறகு ஹேஸ் யூஸ் பண்ணுங்கள். Have for the other subjects, மற்றவற்றுக்கு have பயன்படுத்துங்க. அதுக்கு உதாரணம், Peter has eaten the cake. சரியா? பீட்டர் எழுவாய், பீட்டர்ன்றது ஒருத்தருடைய பெயர். அப்போ அதுக்கு அடுத்தது ஹேஸ் தான் போடணும். அவன், அவள், அது அந்த he she இட்டுன்ற கேட்டகரியில் வருது இல்லையா, யாரோ ஒரு நபர், அதனால் ஹேஸ். அதற்கு பிறகு ஈட்டுன்ற வினைச்சொல் வேர்ப் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் ஈட்டன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வார்த்தைகள் எதை செஞ்சான் அப்படிங்கிறத பின்னால் போட்டுட்டோம். ஓகேவா? அது இங்கே பாருங்கள், இதுக்கெல்லாம் ஹேஸ் ஒரு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். He has, she has, it has, the man has, John has, Latha has. அப்படி he she இட்டுன்ற வார்த்தை வந்தாலும் ஹேஸ் தான். யாரோ ஒரு ந நபரை குறிக்கிறது, மேன் அப்படின்னா அது ஹேஸ் தான். ஜான் ஹேஸ், லதா ஹேஸ். சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி தான். The child has, the elephant has, இந்த வா மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து சப்ஜெக்டாக வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி ஹேஸ் போடுறோம். சரியா? All the above are third person singular. இது எல்லாமே வந்து என்ன பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன் சிங்குலர் தான். He, she, it, the man, John, இதெல்லாமே தேர்ட் பர்சன் சிங்குலர். அதனால் ஹேஸ் வந்திருக்குது. மற்றவற்றுக்கு have use பண்ணுறோம். உதாரணத்துக்கு I have, first person singular. சரியா? ஐன்றது ஃபஸ்ட் பர்சன். அடுத்தது அது ஒருமை தான், சிங்குலர். வீன்றது first person plural, have use பண்ணுறோம். யூ அப்படின்றதுக்கு செகண்ட் பர்சன் have போடுறோம். தேவ் தேர்ட் பர்சன் ப்ளூரல், தேன்றதுக்கு. The children have, குழந்தைகள் அப்படின்னும் போது ஹேவ்னு அது ஹேவ் தான் போடணும். தேர்ட் பர்சன் ப்ளூரல் ஆயிடுது, பன்மை ஆயிடுது. ஜான் அண்ட் பீட்டர் இந்த மாதிரி வந்தாலும் நம்ம என்ன போடுறோம்? ஹேவ் தான் போடுறோம். சரியா? அடுத்த இது இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். சில உதாரண வாக்கியங்களை நான் இங்கே கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த வாக்கியங்களை நம்ம பார்த்துக்கலாம். I have read this book already. சரியா? நான் இந்த புக்கை ஏற்கனவே படிச்சுட்டேன். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டை தான் இப்போ பார்த்துருக்கோம். அது ஏற்கனவே என்ன அர்த்தம் சொன்னேன்? நிகழ்காலத்தில் பார்க்கும்போது நிறைவு பெற்று விட்டது, முற்று பெற்று விட்டது. சரியா? இப்போ நடந்துக்கிட்டு இல்லை, வழக்கமாக நடக்கிறதுன்னு இல்லை, இப்போ வந்து நடந்து முடிந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. I have read this book already. சரியா? அடுத்தது He has seen this film many times. அவன் இந்த படத்தை பல தடவை பார்த்துட்டான். சரியா? நிறைய தடவை பார்த்துட்டான் அப்படின்னு ஒரே சம்பவம் நிறைய தடவை கடந்த காலத்துலேயே முடிஞ்சிருந்தாலும் இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான் யூஸ் பண்ணுறோம். சரியா? Mary has read this book before. Mary இந்த புக்கை ஏற்கனவே படிச்சிட்டா. சரியா? எல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி வருது பாருங்கள். சரியா? இது வந்து நான் ஏன் ரீடுன்னு சொல்லாமல் ரெட்டுன்னு சொல்கிறேன்னா இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸ்பெல்லிங் பார்த்தா ஆர்இஏடின்னு தான் இருக்கும், ஆனால் உச்சரிக்கும் போது ரெட்டுன்னு உச்சரிக்கணும். அடுத்தது John has read the newspaper already. John ஏற்கனவே செய்தித்தாளை படித்து விட்டான். சரியா? They have met the governor. அவர்கள் கவர்னரை சந்தித்து விட்டார்கள். முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது James has worked in this office for ten years. அது மாதிரி கடந்த காலத்தில் இப்போ வந்து ஒரு சம்பவம் ஒரு குறிப்பிட்ட காலமாக நடந்துகிட்ருக்கு. சரியா? அது இன்னும் கூட கண்டினியூ ஆகுதுன்னா கூட இதில் சொல்லலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் சொல்லலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆறாவது James has worked in this office for ten years. இது முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து இன்னும் கண்டினியூ ஆகிடுது. பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அவன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான், அதில் பத்து வருஷம் முடிஞ்சிருக்குது. James has worked in this office for ten years. சரியா? You have not visited the new park yet. நீங்கள் இன்னும் இந்த புது பார்க்கை போய் பார்க்கல இது வரைக்கும் அப்படின்ட்டு. ஏற்கனவே முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ஆல்ரெடி போடுறோம். இன்னும் நடக்கலை, இன்னும் செய்யலைன்னா எட்டுன்ற வார்த்தை, எட்டுனா இன்னும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சரியா? I have not finished my exercises yet. என்னுடைய எக்ஸசைஸ் எல்லாம் நான் இன்னும் முடிக்கலை. சரியா? என்னுடைய பயிற்சிகளை நான் இன்னும் முடிக்கவில்லை. இப்போ வந்து கேள்வி கேட்குறோம். Have you finished your exercises already? நீ உன்னுடைய பயிற்சிகளை ஏற்கனவே முடிச்சிட்டியா அப்படின்ட்டு. இந்த கேள்வி கேட்கும்போது அதில் எட்டு கூட போடலாம். Have you finished your exercises yet அப்படின்னும் சொல்லலாம், அதுவும் தப்பு கிடையாது. சரியா? ஆனால் நெகட்டிவ் வந்தால் எட் மட்டும்தான் போடணும், பாசிட்டிவில் ஆல்ரெடி தான் போடணும். சரியா? ஓகே. அடுத்தது Rita has gone to the market. Rita மார்க்கெட்டுக்கு போயிட்டா. சரியா? சிம்பிளாக இருக்குது. The children have slept. குழந்தைகள் தூங்கிவிட்டார்கள். இதில் வர வேர்ப் எல்லாமே பார்த்தா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். சரியா? ஸ்லெப்ட், ஸ்லீப்புக்கு பதிலாக ஸ்டெப் யூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? ஸ்லெப்ட், கோக்கு பதிலாக கான், ஃபினிஷ்க்கு பதிலாக ஃபினிஷ்டு, விசிட்டட், ஒர்க்டு எல்லாமே பாஸ்ட் பார்ட்டிசிபிள். சரியா? அது மாதிரி பன்னெண்டாவது பாருங்கள். David has won many prizes. David பல பரிசுகளை வென்று விட்டான். சரியா? இது ரொம்ப சுலபமாக இருக்கு இல்லையா? இது மாதிரி இன்னும் ரொம்ப எளிமையாக்கி உங்களுக்கு ஒருவேளை இது Spoken English, அதில் Grammar அப்படின்னா ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப சிம்பிளான விதத்தில் தேவையான இலக்கண பகுதியில் மாத்திரம்தான் நாங்கள் தருகிறோம். ஏராளமான தேவையில்லாத இலக்கண பகுதிகளை உங்களுக்கு ச சொல்லி கொடுத்து கஷ்டப்படுத்த விரும்பலை. எது ரொம்ப முக்கியமோ அதை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த வாக்கியங்களை நீங்கள் அப்படியே உரையாடலில் பயன்படுத்தலாம், எழுதும் போதும் பயன்படுத்தலாம். இதே மாதிரி வாக்கியங்களை நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணிவிடுவீங்க, நீங்கள் உருவாக்கிடுவீங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.